சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். எனவே அதற்கு இசைய பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஒருவரை ஒருவர் பொறுத்துக் கொள்ளுங்கள். ஒருவரைப் பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். இவை அனைத்துக்கும் மேலாக அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெற செய்யும். கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இவ்வமைதிக்கென்றே நீங்கள் ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டீர்கள். நன்றியுள்ளவர்களாய் இருங்கள். கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தி உங்களுக்குள் நிறைவாக குடிகொள்வதாக. முழு ஞானத்தோடு ஒருவருக்கு ஒருவர் கற்பித்து அறிவுரை கூறுங்கள். திருப்பாடல்களையும் புகழ்ப்பாக்களையும் ஆவிக்குரிய பாடல்களையும் நன்றியோடு உளமாற பாடி கடவுளை போற்றுங்கள். எதைச் சொன்னாலும் எதைச் செய்தாலும் அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு நீங்கள் பணிந்திருங்கள். ஆண்டவரை சார்ந்து வாழ்வோருக்கு இதுவே தகும். திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியரிடம் அன்பு செலுத்துங்கள். அவர்களை கொடுமைப்படுத்தாதீர்கள். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு முற்றிலும் கீழ்ப்படியுங்கள். ஆண்டவரை சார்ந்தவர்களுக்கு இதுவே தகும். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு எரிச்சல் மூட்டாதீர்கள். அப்படிச் செய்தால் அவர்கள் மனந்தளர்ந்து போவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நாம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள் என்பதை நமது இதயத்தில் பதிய வைப்போம். இந்த உயர்ந்த அழைப்புடன் பரிவு, இரக்கம், பொறுமை போன்ற பண்புகளால் நம்மை அணி செய்ய அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நாமும் ஒருவரையொருவர் மன்னிப்பதன் மூலம் இந்த அன்பை வெளிப்படுத்துவோம். இவை அனைத்திற்கும் மேலாக அன்பையே கொண்டிருங்கள். அதுவே இவை அனைத்தையும் பிணைத்து நிறைவு பெறச் செய்யும். கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இன்று இந்த அன்பையும் அமைதியையும் நம் ஒவ்வொரு செயலிலும் ஒவ்வொரு உறவிலும் வெளிப்படுத்த நாம் எவ்வாறு ஒரு கருவியாக இருக்க முடியும் என்று சிந்திப்போம். ஆண்டவரே, உம்முடைய அன்பை எங்கள் வாழ்வில் நிரப்பியும் அமைதியின் கருவிகளாக எங்களை மாற்றியருளும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.